உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்கம் நேர்களே. இன்றைய சமகால அரசியலில் தற்சமயம் இலங்கையில் ஏற்பட்டிருக்கும் ஒரு சில மாற்றங்கள், அதிர்வலைகள், பல கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக அறியப்படுகின்றோம். இந்த நிகழ்வுகளை ஒட்டின இந்த விடயங்களை பற்றி அத்துறைசார் வல்லுநரும் களத்தில் இருந்து நேரடியாக நமக்கு செய்திகளை வழங்கி வருபவர் திரு ப்ரொஃபசர் அமிர்தலிங்கம் அவர்கள். அவரை சந்தித்துக் கொண்டு தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார். உங்களுக்கு
வணக்கம் ஐயா. உங்களுக்கும் வணக்கம், நேயர்களுக்கும் வணக்கம்.
முதலில் நேரடியாகவே உங்களிடம் கேள்விக்கு செல்கிறேன். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு அண்மையில் மூன்றாம் தடவையாக விஜயம் செய்திருந்தார். அங்கே அவர் ஆற்றிய உரையில் 13 திட்டங்கள் அவர் அறிவித்திருந்தார். இதை பற்றின சுருக்கமான உங்கள் கருத்து.
உண்மையில நான் ஆரம்பத்தில் சொல்லுவது, நாங்கள் சில விடயங்களை ரெண்டு விதமாக பார்ப்பது நல்லது. ஒன்று, தமிழ் மக்களுக்கான நீண்ட கால தீர்வு. கிட்டத்தட்ட 76 வருட காலம் கடந்து விட்டது. பெரும்பாலும் அரசியலமைப்பு மாற்ற வேண்டும், அரசியலமைப்பு மாற்ற வேண்டும் என்று தமிழ் அரசியல்வாதிகள் பேசிக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். அது பிழை என்றோ அப்படி செய்யக்கூடாதோ நான் சொல்ல வரவில்லை. அது ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கும் போது தமிழ் மக்களுடைய நாளாந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நடவடிக்கைகளையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக இந்த யுத்தத்தின் காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இன்னும் வட மாகாணத்தில், குறிப்பாக வலிகாமம் வடக்கில் குடியேற்றப்படாமல் மக்கள் முகாம்களில் இல்லாவிட்டாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் வாடகை வீடுகளில் தங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு போக விரும்புகிறார்கள். திரும்பிய மக்களுக்கு வீட்டு திட்டங்கள் அமல்படுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வீட்டுக்கும் 7 லட்சம் ரூபாய் காணி கொள்வனவுக்கு வேண புதிதாக உருவாகிய குடும்பங்களுக்கு காணி அங்கே இல்லை, காணிகள் வாங்கப்பட்டு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இந்த தொகை நீண்ட காலமாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான விஷயங்கள் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று நான் பேசுகின்றேன். அது அவர்களுடைய மக்களுடைய உடனடி தேவைகளும் பேச வேண்டும். வேலை வாய்ப்புகள் அங்கே பெரிய அளவு உருவாக்கப்பட வேண்டும் வடகிழக்கு மாகாணம். ஏன்னு சொன்னால் மேல் மாகாணத்தில் கூடுதலான தனியார் துறை தொழிற்சாலைகள் அல்லது தொழில் நிலையங்கள் இருக்கின்றன. ஆனால் வடகிழக்கு மாகாணங்களில் அவை குறைவாக இருக்கின்றன. ஆகவே அங்கே வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளுக்கு அரசாங்கத்துறை தான் பெருமளவுக்கு ஊழியம் தொழில்களை வழங்குவதாக இருக்கின்றது. இவ்வாறான விடயங்கள் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். அதை விட வீதி புனரமைப்பு அவர் பேசியிருக்கின்றார். கடவுச்சீட்டு வழங்கும் நிலையம் வவுனியாவுக்கு தாண்டி யாழ்ப்பாணத்தில், உண்மையாக உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்து மக்கள் புலம்பெயர்வதில் கூடுதலாக இருப்பதால் அங்கே உண்மையாக கடவுச்சீட்டு வழங்கும் நிலையம் ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அது நல்ல விஷயம்.
இதை தாண்டி அவர் நேரடியாக அங்கே போய் அரச அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் ஒன்றாக சந்தித்தது என்னை பொறுத்தளவில் அது மிகப்பெரிய வெற்றியான ஒரு அணுகுமுறை என்று சொல்ல மாட்டேன். ஏனென்று சொன்னால் அரசியல்வாதிகளை ஒவ்வொருவர் மாவட்டத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகளை கொழும்பில் அவர் பார்லமெண்டத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா ஒவ்வொரு பார்லமென்ற அமர்வுக்கு அவர் வருகிறார்கள். அரசியல்வாதிகளையும் அரசியல் அந்த அவருடைய ஆதரவாளர்கள் அல்லது அரசு அதிகாரிகள் எல்லாம் ஒன்றாக சந்திக்கும் போது அதான் நடந்தது. அங்கே ஒரு தெளிவான முடிவு இல்லாமல் எல்லாம் குழப்பகரமான நிலைமை ஏற்பட்டதை நான் பார்க்கின்றேன். அதிகாரிகளால் பேச முடியவில்லை. என்று சொன்னால் அரசியல்வாதிகள் ஒவ்வொரு முறையும் ஜனாதிபதியை இங்கே கொழும்புல சந்திக்கலாம், பார்லமெண்டத்தில் அவர் வரும்போது சந்திக்கலாம். ஆனால் அரசு அதிகாரிகள் அப்படி சந்திக்க இயலாது ஜனாதிபதியை. இது ஒரு பொன்னான வாய்ப்பு. நான் யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் சொல்லவில்லை, வடமாநிலத்துக்கு மட்டும் சொல்லவில்லை, கிழக்கு மாகாணத்திலும் இந்த முறை பின்பற்ற, அதாவது அரசு அதிகாரிகள் வழமையாக ஜனாதிபதியை நேரே சந்திக்க முடியாத அரசு அதிகாரிகள், உதாரணமாக பிரதேச செயலாளர்கள்லாம் இருக்கார்கள். அவர்களுக்கு தான் இந்த கிராம மட்டத்தில் பிரதேச மட்டத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தெரியும். அவை எல்லாவற்றையும் நேரடியாக ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு. ஆனால் அதெல்லாம் இடம்பெற்றதா எனக்கு தெரியவில்லை. ஏன்னா அரசியல்வாதிகள் விடுகிறார்கள் இல்லை, பேசுவதற்கு விடுகிறார்கள் இல்லை. அதை பாராளுமன்றத்தில் பேசலாம். பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி சந்தித்து ஒவ்வொரு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் மாகாணத்தைச் சேர்ந்தவர்களும் பேசலாம். ஆக அந்த வகையில அது இன்னும் சிறப்பான விடயமாக கையாளப்பட்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக வடகிழக்கு மாகாணம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மாகாணம், அந்த மாகாணத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். அபிவிருத்தியில பெரிய அளவு நிதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். அந்த வகையில யுத்தத்துக்கு பின்னர் அந்த முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த அரசாங்கத்திலாவது அது நடைபெற வேண்டும். அதற்கு எல்லோரும் உறுதுணையாக இருந்து அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மிக விரைவாக கட்டியெழுப்ப உதவி செய்ய வேண்டும் என்றுதான் நான் என்ன போன்றவர்களை எதிர்பார்க்கின்றோம்.
நிச்சயமாக, ஏனென்றால் நீங்கள் அது சார்ந்து பல ஆழமான ஆய்வுகளை மேற்கொண்டு அது சார்ந்த அறிக்கைகளை பல வெளியிட்டு வந்திருக்கிறீர்கள். பல நாடுகளுக்கு சென்று அதை விளங்கப்படுத்தியும் வந்திருக்கிறீர்கள். அண்மையில் கூட நீங்கள் சென்றிருப்பீர்கள் அன்று நீங்கள் கூறினது. ஆனால் இவ்வாறு இவர் ஜனாதிபதி அவர்கள் இவ்வாறு பிரதேசங்களுக்கு அவர் செல்லும் பொழுது அங்கே உள்ள அரசியல்வாதிகள் நீங்கள் கூறியது போல சற்று விலகி பிரதேச சபை ஊழியர்கள், அடிமட்ட ஊழியர்களை அவரோடு சந்திக்க வைத்தால் ஜனாதிபதியின் வியூகம் என்ன, மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்ற பரஸ்பரம் மக்களின் சார்பாக அவர்கள் அரசாங்கத்துக்கு தெரிவித்தாலாகட்டும், அரசாங்கம் அவர் தன்னுடைய ஜனாதிபதி தன்னுடைய கருத்தை பிரதி அங்கே உள்ள செயலாளர்கள் மூலம் மக்களுக்கு சென்றடைய வாய்ப்பாக அமையும். அதை போல 3 இடங்களில் தொழில் முனையம் அமைக்க அவர் ஏற்கனவே இருந்த திட்டத்தை அமுல்படுத்தப் போகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். இது எந்த விதத்தில் அனுகூலமாக அமையும்?
உண்மையிலேயே சொல்ல போனால் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும் அச்சுவேலியில கைத்தொழில் பேட்டை ஆரம்பத்தில் இருந்தது. காங்கத்துறையில உங்களுக்கு தெரியும் சீமெந்து தொழிற்சாலை மிகவும் புகழ் வாய்ந்த தரமான சீமெந்துகள் உற்பத்தி செய்த தொழிற்சாலை இருந்தது. பரந்தன் கசான கை தொழிற்சாலை இருந்தது. ஆனையிறவில் புத்தளம், சாரி, ஆனையிறவில் உப்பு தொழிற்சாலை இருந்தது. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் யுத்தத்துக்கு பிறகு இல்லாமல் போய்விட்டது.
உங்கள் கந்தலாய்
ஆனால் நான் காங்கேசன்துறை சிமெண்ட் தொழிற்சாலையை திரும்ப இயக்குவது என்பது எவ்வளவு தூரம் சூழலுக்கு, ஏன்னா அந்த காலத்துல ஓரளவுக்கு மக்களுடைய செறிவு குறைவாக இருந்தது. இப்பொழுது மக்கள் நெருங்கிறக்குள்ள அதுல சூழல் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது சரியான சூழல் ஆய்வு இல்லாமல் அதை செய்யக்கூடாது, மக்களுக்கு அது பாதிப்பு ஏற்படும். ஆனால் ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை எல்லாம் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை. அங்கே யாழ்ப்பாணம் ஒரு மிக சிறிய குடாநாடு, 1000 சதுர கிலோமீட்டரை கொண்ட நாடு. அங்கே கூடுதலான நிலக்கீழ் தண்ணியை பாவிக்கக்கூடியதாக எந்த ஒரு தொழில் முயற்சியும் எடுக்கப்படக்கூடாது. ஆனால் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த வகையில அரசாங்கம் மிகப்பெரிய அபிவிருத்தி திட்டங்களை வடமாகாணத்துக்கு, கிழக்கு மாகாணத்துக்கு, குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வர முற்படுமானால் அது அந்த பிரதேச இளைஞர் ஜோதிகளுக்கு மிக வாய்ப்பாக அமையும். வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லுவது, யாழ்ப்பாணம் வந்து இலங்கை மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு பங்களிப்பு செய்கிற யாழ்ப்பாணம் என்றது வடமாகாணம் மிக குறைவு, கிழக்கு மாகாணத்தை விட குறைவாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் அங்கே உற்பத்தி நடவடிக்கைகள் பெருசாக இடம்பெறுவது இல்லை. ஆனால் கிழக்கு மாகாணம் 6 வீதம்னா யாழ்ப்பாணம் 4 வீதம், வடமாகாணம் 4 வீதம், கிழக்கு மாகாணம் 6 வீதம். கொழும்பு மேல் மாகாணம் வந்து 38-39% மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு பங்களிப்பு செய்யுது. ஆகவே அந்த உற்பத்தியை கூட்ட வேண்டும். வடகிழக்கு மாகாணங்களில் உற்பத்தியை கூட்ட வேண்டும். விவசாயத்துறையை தாண்டி போக வேண்டும். அது அரசாங்கம்
சிறு கைத்தொழில்கள் பெருமளவு கொண்டு வர வேண்டும்.
விவசாயத்தை எல்லாம் வெறுமனே விவசாயத்தை தாண்டி செல்ல வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த 2 மாவட்டங்களிலும் கூடுதலான ஆதிக்கம் செலுத்துவது விவசாயத்துறை. விவசாயத்துறையில் மக்கள் சந்திருக்கும் போது அவர்கள் நிச்சயமாக வறுமையில கூட இருப்பார்கள். ஏன்னா முல்லைத்தீவுல 39.9% இருக்கின்றது வறுமை, கிளிநொச்சியில வறுமை அதிகமாக இருக்குது, யாழ்ப்பாணத்துல கூட 20% வறுமை இருக்கின்றது. ஆகவே அங்கே விவசாயத்துறையை மட்டும் மக்கள் சார்ந்திருக்கும் நிலைமை மாற்றப்பட வேண்டும். ஏனைய துறைகளை நோக்கி மக்கள் நகர வேண்டும். ஏன்னா வேலையின்மை உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த வேலையற்ற பட்டதாரிகள் போராடி. ஏன்னா
அவர்களின் போராட்டம் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது.
ஒரு வருஷத்துல 45,000 பேர் பல்கலைக்கழக முறைமைக்கு உள்நுழைகிறார்கள் இலங்கையில. ஒவ்வொரு வருஷமும் 45,000 பேர் வெளியே வருகிறார்கள் என்று அர்த்தம். ஆகவே அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும்
ஆனால் அவர்களுக்கு சொல்லப்பட்டது நீங்கள் சுகமாக தொழில் செய்ய முன்வாருங்கள் என்று. ஆனால் அவர்கள் சுயமாக செய்ய வந்தாலும் அவருக்கு நிதிகள் யார் கொடுப்பது?
வாய்ப்பு இல்லை. அங்க வாய்ப்பு குறைவா இருக்கின்றது. அந்த பிரச்சனை இருக்கின்றது, நாடு முழுவதும் இருக்கின்றது. அது வடகிழக்கில் இன்னும் அதிகமா இருக்கின்றது. ஆகவே
படித்த பட்டதாரி மாணவர்களின் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக அமைந்திருக்கின்றது.
பெரும் பிரச்சனையா இருக்குது. அது நாடு முழுவதும் பெரிய பிரச்சனையா இருக்கின்றது. ஏன்னா அரசாங்கம் தொழில் வழங்குனரா நீண்ட காலத்துக்கு இருக்கலாது. அரசாங்கம் வசதி செய்பவளா இருக்கணும். தனியார் துறைக்கு அரசாங்கம் ஊக்கமளித்து தனியார் துறையை மிகப்பெரிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கும் வண்ணம் கொண்டு வர வேண்டும்.
அதற்கே முனைப்புகள் காட்டி வருகின்றனவா தற்சமயம் அரசாங்கம்?
கடந்த கால அரசாங்கங்களை பொறுத்தவரையில உங்களுக்கு தெரியும், இலங்கை பொருளாதாரம் மிகப்பெரிய வளர்ச்சியை காட்டவில்லை, தனியார் துறை பெரும் அளவுக்கு வளரவில்லை என பல்வேறு பட்ட சிக்கலுக்குள்ள இலங்கை பொருளாதாரம் மாட்டி இருக்கின்றது. அரசாங்கத்துறை தொழிலை வழங்க முற்பட்டால் பாருங்கள், இப்பொழுது பட்டதாரிகளுக்கு வெறுமனே அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக அரசு துறைகளில் தேவைக்காக அன்றி இந்த பட்டதாரிகள் உருவாகிறார்கள், அவர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்பதற்காக வழங்கி இன்றைக்கு இலங்கையில சனத்தோடு ஒப்பிடும்போது அரசு துறை மிக பெருவாக விரிந்து விட்டது. அரச ஊழியர்களுக்கான சம்பளம் மிக குறைவாக இருக்கின்றது. 50,000, 60,000, 70,000 தான் சம்பளம். ஆகவே இது போதாது. ஆகவே அரசு துறையில் தங்கியிருந்தால் இந்த நிலைமை மீண்டும் மீண்டும் ஏற்பட்டு கொண்டே இருக்க போகின்றது. ஆகவே தனியார் துறை, அதிக அளவு சம்பளம் தரக்கூடிய தனியார் துறை வளர்ச்சி அடைய வேண்டும். இலங்கையில் அது குறைவாக தான் இருக்கின்றது.
உங்களுடைய ஆய்வின்படி சம்பளத்துக்கு அதிகமாக எங்களது வாழ்வாதாரம் இருக்கின்றது.
புள்ளிவிவர திணைக்களம் அண்மையில் வெளியிட்ட தகவலும்படி ஒரு தனிநபருக்கு 16,000க்கு மேல தேவைப்படும் அடிப்படை தேவைகளுக்கு செலவு செய்வதற்கு 16,000க்கு மேல அப்படின்னு சொன்னால் ஒரு 4 பேர் உள்ள குடும்பத்துக்கு 64,000 ரூபாய்க்கு கூட அதிகமாக தேவைப்படுது. அப்படி பார்த்தா அரச ஊழியர்கள் எனக்கு தெரியும் பலர் வந்து ஒரு 70,000 80,000 ரூபாய் சம்பளம் எடுப்பவர்கள் கூட அவர்கள் கடன் எல்லாம் பெற்று ஒரு 60,000 50,000 சம்பளம் எடுக்கும் போது அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறையுள், அந்த வாடகை, உணவு எல்லாத்துக்கும் சேர்த்து உடைக்கு சேர்த்து அவர்கள் எப்படி 60,000 செலவழிப்பார்கள்?
அதுக்கே போராட வேண்டி இருக்கின்றது.
எவ்வாறு 60,000 செலவழிப்பார்கள்? ஆகவே அவர்கள் எல்லோரும் இப்ப வறுமையில் இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அரச ஊழியர்கள் என்றால் செல்வந்தர்கள் அர்த்தம், இப்பொழுது அரச ஊழியர்கள் என்றால் வறுமையானவர்கள் அர்த்தம். அந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும்.
மாற்றப்பட வேண்டும். நல்லது. அதே போல அண்மையில் இலங்கை ஜனாதிபதி சீனா சென்று வந்த பின் சீனா அரசாங்கம் இலங்கையில் எண்ணெய் குதம் அமைப்பதற்கு அம்பாந்தோட்டையில் பாரிய அளவு நிதியை தருகிறோம் என்று ஆரம்பித்து விட்டார்கள். இதன் பின்புலத்தில் இது எந்த விதத்தில் இலங்கைக்கு பாதகமாக அமையும், சாதகமாக அமையும் என்று கருதுகிறீர்கள்?
உண்மையிலேயே இலங்கையில் பெருமளவுக்கு வெளிநாட்டு முதலீடுகள் வருவது இல்லை, மிக குறைவாக இருக்கின்றது. யுத்தத்திற்கு பிறகு கூட வெளிநாட்டு முதலீடுகள் பெருமளவுக்கு வரவில்லை. அப்ப இலங்கையில சேமிப்பு குறைவாக இருப்பதபடியால் அரசாங்கத்திலும் சேமிப்பு இல்லை, மக்களிடம் சேமிப்பு பெருசாக இல்லை, முதலீடு குறைவாக இருக்கின்றது, பொருளாதார வளர்ச்சி குறைவாக இருக்கின்றது. ஆகவேதான் இலங்கை பொருளாதாரம் பெருமளவுக்கு வளர்ச்சி அடையவில்லை, மிக சிறிய பொருளாதாரம். ஆகவே எங்களுக்கு வெளிநாட்டு நேரடி முதலீடு தேவை, ஆனால் பொருளாதார முதலீடுகள் தேவை. அந்த வகையில சீனா வந்து மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டு செலாவணியை வர்த்தக மிகை மூலம் கொண்டிருக்கின்றது. அது உலகம் முழுக்க முதலீடுகளை செய்து கொண்டிருக்கின்றது. இலங்கை தந்திரோபாய ரீதியில் சீனாவுக்கு முக்கியமான ஒரு தளமாக காணப்படுகின்றது. ஆகவே உங்களுக்கு தெரியும், தென்பகுதி மக்கள் சீனாவினுடைய உறவை அவர்கள் விரும்புகிறார்கள். சீனாவிடம் உங்களுக்கு தெரியும், சீனா ஒரு பெரிய முதலீடு செய்யும் போது கடந்த காலங்களில் மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்து அதை எதிர்க்கவில்லை. ஆனால் அந்த அந்த ஒரு சார்புத்தன்மை இங்கே இருக்கின்றது நிச்சயமாக. கம்பாந்தோட துறைமுகம் 99 வருஷ குத்தகைக்கு அவர்கள் கையில் இருக்கின்றது. கொழும்பு போர்ட் சிட்டி துறைமுக நகரம் 164 ஹெக்டேர் 99 வருஷத்துக்கு அவர்களுடைய கையில் இருக்கின்றது குத்தகை அடிப்படையில். ஆகவே இந்த ரெண்டு விஷயத்திலையும் அவர்கள் முதலீட அதிகரிக்க வேண்டும் என்று இலங்கை அரசாங்கம் விரும்புகின்றது. வெளிநாட்டு நேரடி முதலீடு வேணும் என்று. அப்ப ஹம்பாந்தோட்ட துறைமுகத்துல நீங்க சொல்றது போல அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் 3.7 பில்லியன், அது உண்மையா பெரிய தொகை இலங்கையை பொறுத்தளவில். அந்த தொகை வருமானு சொன்னால் இலங்கைக்கும் அந்த சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலியம் வழங்கப்படும். கிட்டத்தட்ட 1 லட்சம் பேரல் அவர்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய போவதாக அறிவிக்கிறார்கள். சீனாவின் சினோபெக் பெட்ரோலிய நிரப்பு நிலையங்கள் வந்து கொண்டிருக்கின்றன இலங்கையில். படிப்படியாக அவர்கள் திறந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பெட்ரோலிய நிரப்பு நிலையங்கள், இந்தியாவின் லங்கா IOC அந்த நிலையங்கள். இதை தாண்டி இப்பொழுது சினோபெக் அந்த நிறுவனத்தினால் பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் இப்பொழுது உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன இலங்கையில். ஆகவே சீனா மிக உறுதியாக இலங்கையில் கால் வைத்துக் கொண்டிருக்கின்றது. என்ன துறைமுக நகரத்தில் அது அவர்கள் நினைத்தால், சீனா நினைத்தால் மிக குறுகிய காலத்தில் அவர்கள் மிகப்பெரிய முதலீடுகளை கொண்டு வரலாம். ஆனால் அவர்கள் இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களும் மைத்திரிபால சிறிசேனம் வந்த பிறகு அந்த அவர்களுடைய சீன முதலீடுகள் அனைத்து நிறுத்தப்படும் என்று அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்து நிறுத்தி அதுக்கப்புறம் திரும்ப ஆரம்பித்தார்கள். அதனால சீனா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தன்னுடைய அத்தனை முதலீடுகளை நிறுத்தி வைத்திருக்கின்றது.
ஆனால் உங்களிடம் நான் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றேன். இவர்களுடைய இந்த நிதி உதவானது, பாரிய பில்லியன் கணக்கில் நிதி உதவானது, நாங்கள் திருப்பி செலுத்த வேண்டிய கட்டம் வரும் பொழுது இதிலிருந்து வருகிற லாபத்தில் அதை கட்ட முடியும் என்று நினைக்கிறீர்களா?
இதுல ரெண்டு விஷயங்கள் முக்கியம். நீங்க சொல்வது மிக முக்கியமான கேள்வி. இப்ப கம்பாந்தோட்ட துறைமுகத்தை இலங்கை அரசாங்கம் கடன் பட்டு, சீனாவிடமிருந்து கடன் பட்டு இலங்கை அரசாங்கம் தான் செய்தது. ஆகவேதான் அதை திருப்பி கொடுக்க முடியாமல் 99% குத்தகைக்கு கொடுத்தது. ஆனால் இப்பொழுது வருவது முதலீடு, அது கடன் அல்ல. அப்ப அது சீன நிறுவனம் முதலீடு செய்ய போது இலங்கையில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட வேண்டும் பலமாக இருந்தால் அது நன்மை. ஆனா அது இலங்கையில உள்நாட்டு உற்பத்தியில ஒரு அங்கமாக தான் கருதப்படும். இலங்கையில எல்லைக்குள்ள உற்பத்தி செய்யப்படுற அனைத்தும் இலங்கை பொருளாதார உற்பத்தியாக கருதப்படும். அது பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். ஆனா கம்பாந்தோட்ட துறைமுகமும் உற்பத்தி காசு வந்தது, முதலீடு நடந்தது, வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை. ஆனா இது கடன் அல்ல, இது அந்த நாடு செய்கிற முதலீடு. இப்ப இலங்கையில் உங்களுக்கு தெரியும், லங்கா IOC ஒரு முதலீடு. இப்ப டயலாக் கம்பெனி, மலேசியன் கம்பெனி ஒரு முதலீடு. அதை நாங்கள் திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இலங்கையில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. ஆகவே இதுவும் முதலீடு. அப்ப கடன் இலங்கையே மேல கொண்டு வர மாட்டாது, முதலீடுகள் வர வேண்டும். ஆகவே அந்த வகையில இது முதலீடு. இந்தியாவும் வார் முதலீடு செய்து, ஜப்பானும் முதலீடு செய்து, அமெரிக்கா முதலீடு செய்தால் உங்களுக்கு தெரியும், சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, வியட்நாம் எல்லாம் இந்த வெளிநாட்டு முதலீடுகளால தான் மிகப்பெரிய எழுச்சியை கண்டன. இப்பொழுது சீனா கூட நிறைய வெளிநாட்டு முதலீடு கொண்டிருக்கின்றது, இந்தியாவில் கூட நிறைய வெளிநாட்டு முதலீடு வருகின்றன.
இதை கேட்டதற்கு காரணம் நீங்கள் இதை கூற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மறைமுகமான கேள்வியாக உங்களிடம் வைத்தேன். காரணம் என்னவென்றால், ஒரு மித்தான பேச்சு அங்கே பரவலாக மக்களிடையே பேசப்படுகிறது, இங்கும் பேசப்படுகிறது. காரணம் என்னவென்றால், இவ்வாறு நிறைய கடனை வாங்கி கொட்டுகிறார்களே என்று. அது கடன் இல்ல, முதலீடு என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை அந்த சார்ந்த துறை சார்ந்த வல்லுநரான நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கேள்வியை உங்களிடம் தொடுத்திருந்தேன்.
அற்புதம், அற்புதம்.
மேலும் அதோடு உலக நாடு பரப்பில் ஒரு சின்ன மாற்றம் நிகழ்ந்து வருகிறது. பாரிய அளவில் டொனால்ட் ட்ரம்பின் வருகையானது எதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. அவர் தன்னுடைய எதிரிய நாடுகள் மட்டுமல்ல, அண்டைய நாடுகள், உறவு நாடுகள், நட்பு நாடுகள் எல்லாரோடும் பரவலாக அவர் பிரச்சனையை உருவாக்க திட்டமிட்டு இருக்கிறாரோ என்னவோ தெரியவில்லை, அதை சார்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதே போல அவர் கையெழுத்திட்டிருந்தார். இப்பொழுது 25% வரி வரி எங்களுக்கு விதித்திருக்கிறார்கள். அதே போல கனடாவுக்கு விதித்திருக்கிறார்கள், அதே போல மற்ற நாடுகளுக்கும் தேசங்களுக்கும் விதித்திருக்கிறார். இதற்கு எதிர்வு கூறுவது போல இவர்களும் அவர்களுக்கு இன்னும் 25% நாங்களும் போடுகிறோம் என்கிறார்கள். இதன் பாதிக்கப்பட போறது என்னமோ அமெரிக்க மக்கள் பாரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள், விலைவாசிகள் உயரும். அதே சமயத்தில் கனடிய தேசமும் பாதகத்துக்கு உள்ளாகும். ஏனென்றால் பாரிய அளவில் செல்லாட்டி அதே தங்கை குறைந்தடைவிடும், இங்கு இந்த ஏற்றுமதிகள் குறைவடையும். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ரெண்டு வகையாக நாங்கள் பார்க்க வேண்டும். ஒன்று, அமெரிக்காவில உற்பத்தியாளர்கள் இருக்கிறார்கள், நுகர்வோர்கள் இருக்கிறார்கள். அந்த வர்த்தகம் என்பது ரெண்டு பேருக்கும், உற்பத்தியாளர்களுக்கும் நுகர்வோருக்கும் சாதகமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு நாட்டின் ஒரு எல்லா நாடுகளும் அதை கவனத்தில் கொள்ளுகின்றன. அப்ப அந்த வகையில் பார்க்கும்போது ட்ரம்ப் அவர்கள் ரெண்டு வகையாக பார்க்கப்படுகின்றது. ஒன்று, நீங்க சொல்லுவது போல அவர் கனடா இவ்வளவு காலம் நட்பு நாடு, மெக்சிகோ ஏனைய அடுத்த நட்பு நாடு, ரெண்டு நாடோடையும் அமெரிக்கா யுத்தம் செய்யவில்லை, நட்பா இருந்த நாடு. அவர்கள் மீது கடுமையான வரி விதிக்கும் போது அந்த நாடுகளும் பாதிக்கப்படும், அமெரிக்கர்களுக்கு குறைந்த விலையில பொருட்கள் கிடைப்பதும் இல்லாமல் போகும் என்ற ஒரு வாதம் முன்வைக்கப்படுகின்றது. அதனை இன்னொரு வாதம் முன்வைக்கப்படுகின்றது. இப்ப கனடாவை பொறுத்த நாடுகள்ல இப்ப சீனாவில மலிவான பொருட்களை, மூலப்பொருட்களை கொண்டு வந்து உற்பத்தி செய்து அதை வரி இல்லாமல் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதனால் அமெரிக்கா உற்பத்தியாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே அதை நிறுத்த வேண்டும் என்றுதான் பெரும் மிகப்பெரிய உற்பத்தியாளர்கள் எல்லாம் ட்ரம்ப் போன்றவர்கள் என்று அவர் ஒரு வணிகவியலாளர், மிகப்பெரிய தொழில் முனைபவர், அவருக்கு அழுத்தம் கொடுத்துத்தான் இப்பொழுது அமெரிக்காவில் தொழில் வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கப்பட வேண்டும். ஆகவே வெளிநாட்டு பொருட்களுக்கு வரி விதித்தால் தான் அமெரிக்க பொருட்களை விற்கலாம், அமெரிக்காவில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. அதே நேரம் அமெரிக்கா ஏனைய நாடுகளுக்கு உதவி செய்வதை விட தன்னுடைய நாட்டை பழையபடி மிகப்பெரிய மிகப்பெரிய நாடாக கொண்டு வர வேண்டும், அந்த உலகத்தில் நம்பர் 1 முதலாவது நாடாக இருக்க வேண்டும் அனைத்து வகையிலும் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு மேலோங்கி இருக்கின்றது. இப்பொழுதும் அமெரிக்கா தான் உலகத்தில் முதலாவது. கிட்டத்தட்ட அமெரிக்காவின் மொத்த உற்பத்தி 30 ட்ரில்லியனை தாண்டி நிற்கின்றது, உலகத்தில் முதலாவது நாடு. அப்ப அது கிட்டத்தட்ட 20-25% மொத்த உற்பத்தியில அமெரிக்கா தான் ஆதிக்கம் செலுத்துகின்றது. உற்பத்தியில, நுகர்வுல, பெட்ரோலிய நுகர்வுல, ஆயுத உற்பத்தியில எல்லாம் அமெரிக்கா தான் உலகத்துல முன்னணி நாடாக திகழ்கின்றது. ஆகவே இந்த மாதிரி குறிப்பா சீனாவிட எழுச்சி வந்து இந்த சீன பொருளாதாரத்தை திறந்து விட்டு ஏனைய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய தொடங்கிய பிறகுதான் சீனா மிகப்பெரிய வல்லமை நாடாக பொருளாதார ரீதியில் உருவாகினது. ஆகவே அதையெல்லாம் ஓரளவுக்கு தடுத்து நிறுத்த வேண்டும், அமெரிக்கா கூடுதலான வளர்ச்சியை பெற வேண்டும் என்று ட்ரம்ப் விரும்புவது போல தெரிகின்றது. ஆனா இதனால நீங்க சொல்லும் போது கனடா பாதிக்கப்படலாம், மெக்சிகோ பாதிக்கப்படலாம், அதே நேரம் ஐரோப்பா பாதிக்கப்படலாம். ஆனா இது அடுத்த கட்டத்துக்கு, ஏன்னா இவ்வளவு எல்லாம் நட்பு நாடுகள், ஐரோப்பா, மேற்கு ஐரோப்பா, கனடா இவ்வளவு காலம் நட்பு நாடுகள். ஆனா இந்த நாடுகள் வந்து அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படும் போது அது அமெரிக்க உறவை பாதித்து அவருடைய இராணுவ கூட்டை பாதித்து எந்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போக போகுது என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவானது, அமெரிக்கா தன்னுடைய ஆதிக்கத்தை உலகத்தில் மிக வேகமாக அதிகரிக்க முற்படுகின்றது. உதவிகளை நிறுத்த USAID வந்து எல்லா நாடுகளிலும் இலங்கை உட்பட மிக முக்கியமான பங்களிப்பை செய்வது. ஆனால் இப்பொழுது இலங்கையில கூட வேலை இழப்பு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. USAID வேலை செய்தவர்களுக்கு எல்லாம் தொழில் இழந்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா பங்களிப்பு செய்யும் அனைத்து பல்தேசிய நிறுவனங்களும் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் போது அது உலகளாவிய ரீதியில பாதிப்பு ஏற்படுத்தும். அதே போல இலங்கையை பொறுத்தளவில் உங்களுக்கு தெரியும், NGOக்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்கள் நிறைய இங்கே தொழிற்படும் போது டொலர் உள்ளே வருகின்றது. ஒவ்வொரு அரசு சார்பற்ற நிறுவனம் இங்கே தொழிற்படும் போது டொலர் உள்ளே வருகின்றது. இப்பொழுது ஆராய்ச்சிக்கு உங்களுக்கு தெரியும், நிதி வழங்கும் நிறுவனங்கள் எல்லாம் மேற்கு ஐரோப்பாவில், அமெரிக்காவில், கனடாவை சார்ந்தவை. இப்பொழுது இலங்கைக்கு எல்லாம் குறைந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இலங்கைக்கு வர்ற டொலர் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கின்றது. அது இலங்கை பொருளாதாரத்தை பாதிக்கும். அதே போல இலங்கையை போன்ற நாடுகள் இந்த டொலர் உள்ளே வருவது இந்த அரசு சார்பற்ற நிறுவனங்கள் ஊடாக, ஏன்னா மேற்கு நாடுகளில் பொருளாதார சிக்கல் வரும்போது அவர்களெல்லாம் குறைக்கிறார்கள், எல்லாத்தையும் குறைக்கிறார்கள். ஆகவே அமெரிக்காவோட நடவடிக்கை வந்து வெறுமனே அந்த குறிப்பிட்ட நாடுகளை தாண்டி உலகளாவிய ரீதியில பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பித்து விட்டது. இன்னும் அந்த பாதிப்பு கூடுதலாக இருக்கும். ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் மிகப்பெரிய பாதிப்புகளை எதிர்கொள்ளப் போகின்றன. ஆகவே இது எந்த அளவு தூரம் அடுத்த மற்றது உங்களுக்கு தெரியும், இப்பொழுது ட்ரம்ப் வந்து அந்த மெக்சிகோ கனடா மீதான வரியை ஒரு மாதத்துக்கு தான் தாமதப்படுத்துவதாக அறிவிக்கிறார். ஆகவே அவர் தன் அச்சுறுத்தல்களை விடுத்து தன்னுடைய காரியத்தை சாதிக்க முற்படுகிறார். இப்பொழுது கனடா தனக்கு பணிய வேண்டும், மெக்சிகோ பணிய வேண்டும், கொலம்பியா பணிய வேண்டும், பனாமா பணிய வேண்டும், டென்மார்க் பணிய வேண்டும். அதை துவக்கி அவர்கள் செல்வதாக எனக்கு தெரிகின்றது. எல்லோரும் பின்வாங்குகிறார்கள். அமெரிக்காவோட அச்சுறுத்தலுக்கு ஓரளவுக்கு பின்வாங்கி டென்மார்க் சைகை காட்டுவது போல தெரிகின்றது, பனாமா சைகை காட்டுவது போல தெரிகின்றது, சீனாவை அங்கிருந்து தூக்க வேண்டும் என்று. ஆகவே கொலம்பியா அவருக்கு சாதகமாக செயற்பட முற்படுகின்றது. ஆகவே இந்த டொனால்ட் ட்ரம்பின் அச்சுறுத்தல் என்பது அவர்களுக்கு சாதகமான விஷயங்களை செய்ய ஆரம்பித்திருப்பது போல எனக்கு தெரிகின்றது. ஆனால் உலகளாவிய ரீதியில பாதிப்பு இருக்கு.
சரி, எதிர்வரும் காலங்களில் இன்னும் ஒரு சில நாட்களில் அதை இன்னும் ஆழமாக நாங்கள் பேசலாம் என்று நினைக்கின்றேன்.
நிச்சயம் நிச்சயம்.
அதே போல நான் கடைசியாக உங்களிடம் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றேன். இவ்வாறு இவர் முரண்படும் பொழுது அந்த பொருளாதாரங்கள் உற்பத்தியாகட்டும், குறிப்பாக சீனாவில் உற்பத்தி செய்வன இலங்கைக்கோ இல்லை சீனாவை அண்டிய நாடுகளுக்கு செல்லும் பொழுது அது குறுகிய தூர செலவாக அமைகிறது. இதே பொருள் நீங்கள் அமெரிக்காவில் குறைந்த அளவில் உற்பத்தி செய்தாலும் இங்கிருந்து அங்கு வரும் பொழுது போக்குவரத்து செலவு அதிகமாகிறது அல்லவா? அவர்கள் கொடுக்கும் விலைக்கு இவர்களால் கொடுக்க முடியாமல் போகிறது. அதே போல தொழில் பேட்டைகளை மீண்டும் அமெரிக்காவில் செய்யும் பொழுது உற்பத்தி செலவு அதிகரிக்கின்றன. அந்த உற்பத்தி செலவு அதிகரிக்கும் பொழுது பொருளை மலிவாக கொடுக்க முடியாதல்லவா? ஸோ அதை எவ்வாறு இவர் கணிக்கிறார்? அதை
நிச்சயமாக நீங்க சொல்லுவது சரி. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவில் உற்பத்தி செய்தாலும் தொழிலாளர்கள் அங்கே குறைந்த விலைக்கு பெறுவது மிக கடினம். அப்ப தொழிலாளர்களை எங்கிருந்து பெறுவது? ஏன்னா அவர்கள் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்தவர்களை அவர் வலுக்கட்டாயமாக அனுப்பி கொண்டிருக்கிறார். அப்ப குறைந்த செலவில் தொழிலாளர்களை எங்கே பெறுவது, மீண்டும் தொழிலாளர்களை வேறு நாடுகளிலிருந்து கொண்டு வருவதா என்ற சிக்கலும் இருக்கின்றது. உண்மையிலே நான் ஆரம்பத்தில் சொன்னது போல அமெரிக்காவை பக்கத்திலிருந்து பார்த்தால் அவர்களுக்கு உற்பத்தி அதிகரிக்க வேண்டும். ஆனால் அது உற்பத்தியாளருடைய பிரச்சனை, அது அமெரிக்க பொருளாதாரத்துக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கப்பட வேண்டும் என்பது ஒரு பக்கம். ஆனால் அதே நேரம் அமெரிக்காவில் உள்ளவர்களுக்கு குறைந்த விலையில் பொருட்களை கொடுக்க வேண்டும். ஏனைய நாட்டு மலிவான பொருட்கள் மீது வரிகள் விதிக்கும் போது அமெரிக்காவில் விலைகள் அதிகரிக்கும். அதை அமெரிக்க மக்கள் எவ்வாறு எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார்கள் என்றது பிரச்சனை. ஆக சுதந்திர வர்த்தகம் என்பது ரெண்டு நாடுகளுக்கும் நன்மையை கொடுக்க வேண்டும். அதனால் தான் அந்த சுதந்திர வர்த்தகம் வர்த்தகம் என்ற எண்ணக்கரு மிக பரவலாக இப்பொழுது பேசப்படுகின்றது. ஆகவே ஒரு ரெண்டு நாடுகள் வர்த்தகம் செய்யும் போது ரெண்டு நாடுகளுக்கும் அது சாதகமான தன்மையை கொடுக்க வேண்டும். ஆனால் ட்ரம்ப் நினைக்கிறார் அமெரிக்காவுக்கு பாதிப்பு ஏற்படுது. இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா கனடா மலிவான பொருட்களை மூலப்பொருட்களை இறக்குமதி செய்து வரி இல்லாமல் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வதால் அமெரிக்காவுக்கு பாதிப்பு வருவதாக அவர் கூறுகின்றார். ஆகவே இந்த நிலைமைகளை எவ்வாறு ரெண்டு நாட்டுக்கும் நன்மை தரக்கூடியதாக மாற்றி அமைப்பது என்பது எல்லா நாட்டுக்கும் பொருத்தம், அது இலங்கைக்கும் பொருத்தம், இந்தியாவுக்கும் பொருத்தம். ஆகவே அது ஒரு வின் வின் சிச்சுவேஷன். அதை நோக்கித்தான் உலகம் செல்ல வேண்டும். சுதந்திர வர்த்தகத்தில் கை வைப்பது அவ்வளவு முறை அல்ல. ஏன்னா எல்லா உற்பத்தியாளரும் பாதிக்கப்படக்கூடாது, நுகர்வோர்களும் பாதிக்கப்படக்கூடாது. ரெண்டு பேர்களும் நன்மை அளிக்கணும், ரெண்டு நாட்டவர்களும் நன்மை பெற வேண்டும். அதுதான் உண்மையான சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையா இருக்கும்.
நல்லது. இவ்வளவு நேரமும் நீங்கள் பல சுவாரஸ்யமான தகவல்களையும் ஆழமான தகவல்களையும் எங்களுக்கு பகிர்ந்திருக்கிறீர்கள். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றிகள், வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி.